ஊழல் எதிர்ப்பு இயக்கம் கோவை மாவட்ட பிரிவு. எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மெட்ராஸில் இருக்கு, சென்னை. அங்கதான் என்னுடைய தலைமையகம். It's a registered ஆர்கனைசேஷனுங்க. ஊழல் எதிர்ப்பு இயக்கம் ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் Register பண்ணப்பட்டதுங்க.
April.
அங்கே ரெஜிஸ்டர் பண்ண உடனே நாங்கள் கோவை மாவட்ட பிரிவையும் இங்கே ஆரம்பிச்சிட்டோம். அதனுடைய ஒரு பகுதி எங்களுடைய மாவட்ட பிரிவு. பல மாவட்டங்கள் இருக்கு, அதனுடைய ஒரு பிரிவு எங்களுடையது. ஓகே, அதனுடைய தற்போதைய பொறுப்பாளர்களாக நாங்கள் இருக்கோம். ஐயா வந்து டி குமாரவேல் அப்படின்ட்டு retired chief engineer from Tamil Nadu Electricity Board. Vice president ஐயா mister Ratnam, retired superintendent of police. இன்னொரு வைஸ் பிரசிடென்ட் இருக்காரு மிஸ்டர் கே கே முத்துசாமி. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், மீச முத்துசாமின்னு சொல்லுவாங்க.
Hello sir.
அவர் வரல இப்போ. ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக
K P Palaniswami,
KP பழனிசாமின்ட்டு vice president, deputy
vice president, director agri.
deputy director agri agriculture department, அவர் வரல, ரிட்டையர்ட்.
Okay.
அவங்கெல்லாம் வைஸ் பிரசிடென்ட்ஸுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நான் செக்ரட்டரிங்க. என்னுடைய பெயர் N K Velu. I am a retired additional superintendent of police from the Directorate of Vigilance and Anti Corruption. அதுக்கு அடுத்ததுங்க joint joint secretary mister Thiyagarajan, retired State Bank ஆஃபீஸருங்க. அதுக்கு அடுத்தது ட்ரெஷரர் மிஸ்டர் கந்தசாமிங்க, பொருளாளர். அது போக ஒரு set of executive committee members இருக்காங்க. அதில் ஐயா எல்லாம் இருக்காரு, மிஸ்டர் பொன்னுசாமி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸுங்க sir.
Active Very active executive committee member.
ஆமாம், அதில் ஆக்டிவ் இன்னொரு more than half a dozen executive committee. எங்களுடைய main objective to eradicate corruption. அதாவது எங்க பாஷையில உக்கரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் ஊழலை ஒழித்து கட்ட போராடி கொண்டிருக்கிறோம். அரசு நிர்வாகத்துல அசாதாரண அலங்கோலங்கள் அத்தனைக்கு காரணம் ஊழல். அதை எப்படியாவது ஒழிச்சு கட்டுறதுன்னு நாங்க மல்லு கட்டிட்டு இருக்கோம். ஊழலை ஒழித்து கட்டுறதுங்க ஒரு சாதாரண சமாச்சாரம் அல்ல. அவ்வளவு ஒரு அசாதாரண ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு இது. பட் இருந்தாலும் நாங்கள் மனசு விடாம அதை செய்துட்டு இருக்கோம். அதனுடைய விளைவாகத்தான் ஒவ்வொரு வருஷம் நாங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம், செமினார். தாய்நாட்டை காப்போம் அப்படின்னு அந்த கருத்தரங்குக்கு பேரு. தாய்நாட்டை காப்போம்னா எதிலிருந்து அப்படின்னு கேட்பீங்க. ஊழலிலிருந்து, உக்கிரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் ஊழலிலிருந்து தாய்நாட்டை காப்போம், save our motherland from corruption, அப்படி ஒரு செமினார் பேர் கொடுத்து நடத்திட்டு இருக்கோம். அது பல வருஷங்களாக நடத்திட்டு இருக்கோம். அது இப்போ இந்த வருஷம் நாளான்னைக்கு அஞ்சாம் தேதி நடத்துகிறோம். வருஷ வருஷம் நாங்கள் நடத்தக்கூடிய செமினாரில் ஸ்டூடெண்ட்ஸை இன்வால்வ் பண்ணுறோம். அதுதான் முக்கியம். நாங்கள் பெரியவங்க எத்தனை பேர் எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுறாங்க. அதனால இப்போ எங்களுடைய கான்சென்ட்ரேஷன் எல்லாமே ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி, இளைய சமுதாயம், அவங்களை இந்த ஊழலினால் ஏற்படக்கூடிய அவலங்கள் என்ன என்ன அப்படிங்கிறது ஆழமா அவங்களுடைய மனசுல பதிச்சு அந்த ஊழலை தடுத்து நிறுத்த விட்டால் அவங்களுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு மோசமா போயிடும் அப்படிங்கிறத வற்புறுத்தி வலியுறுத்தி அவங்களுக்கு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணி அதுக்காக செய்யறது இந்த இது. அதனால நாளானைக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் அதே போல இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஆயிரத்துக்கு குறைவில்லாம ஸ்டூடெண்ட்ஸ் இன்வால்வ் பண்றோம். அவங்க வெவ்வேறு கல்லூரிகள், வெவ்வேறு பல்கலைக்கழகங்களிலிருந்து கோவை மாவட்டத்துக்குள்ள அவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அவங்க அங்கே ஆடியன்ஸாக உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு இது கொடுக்குற ரெண்டு மூணு பார்ட்டிசிபேஷன். ஒன்று வந்து கட்டுரை போட்டி, ஒரு ஊழலை எதிர்த்து அப்படிங்கிறது ஒரு தலைப்பு கொடுத்து கட்டுரை போட்டி வைக்கிறோம். அதில் முதல், ரெண்டாவது, மூணாவது செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சீஃப் கெஸ்ட்டை வச்சு அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, அது போக ஒரு புக்கு பரிசாக கொடுக்குறோம். ரெண்டாவது பட்டிமன்றம். பட்டிமன்றம் அப்படிங்கிறது ஊழல், அதனுடைய தலைப்பு கொடுத்துருக்கோம். மூணு தலைப்பு கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து ஊழல்ல ஊழலை வாடிக்கையாக்கி கொண்டிருப்பவர்களுக்கு உடனடி பணி நீக்கம். எவன் ஒருத்த கரப்ஷன் இன்வால்வ் ஆயிட்டானா அவனுக்கு சம்மரி டிஸ்மிசல் அப்படின்னு ஒன்று இருக்கு. சம்மரி டிஸ்மிசல், அதுக்கு இந்த நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல முன்னூத்தி பதினொன்று டூ பின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து ஒருத்த ஊழலை வாடிக்கையாக்கி கொண்டு விட்டிருந்தால் அவனுக்கு உடனடி டிஸ்மிசல், என்கொயரி என்கொயரி அது இதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே வீட்டுக்கு போடுறான்னு துரத்தி விட்டுடலாம். அவனுக்கு பென்ஷன் போக்குவரத்து ஒன்றும் இருக்காது. அவன் சம்பாதிச்சிருக்கிற சொத்துக்கள் எல்லாம் வந்து பறிமுதல் பண்ணிடலாம், கான்ஃபிஸ்கேட் பண்ணிடலாம். அப்படி ஒன்று இருக்கு. அப்படி ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது பட்டிமன்றத்தினுடைய ஒரு விவாதம். இன்னொரு விவாதம், கண்ணாப்பின்னான்னு பல விதமா சம்பாரிச்சு சுகபோகமா இருந்துட்டு அவனை சும்மா வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சா பத்தாது, அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு பிரிவு. மூணு குழுவா பிரிக்கிற டிபேட். ஆயுள் தண்டனை கொடுத்து அவனை ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி அடுத்த குழு விவாதிக்குது.
கிரிமினல் ஆக்ஷன் முதல்ல டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன், இது கிரிமினல் ஆக்ஷன்.
கிரிமினல் ஆக்ஷன், அவன் பேர்ல கேஸை போட்டு அவன் சொத்தெல்லாம் கான்பிஸ்கேட் பண்ணிட்டு உள்ள தள்ளிடணும், ஆயுள் பரியந்தம் உள்ள உள்ள இருக்கணும் அப்படின்னு அடுத்தது. அதுக்கு அடுத்தது இன்னொரு குழு, ஆயுள் பரியந்தம் உள்ள ஜெயிலில் இருந்தா மட்டும் பத்தாது, ஸ்ட்ரெயிட்டாவே மரண தண்டனை. அப்படி சட்டத்துல இடம் இல்லை. ஆனா அந்த சட்டத்துல சட்ட திருத்தம் கொண்டு வரணும். ஆயுள் தண்டனைக்கே சட்டத்துல இடம் இல்லை. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. ஊழல் பண்றவனுக்கு அதிகபட்சம் ஒரு ஏழு வருஷம் கொடுக்கலாம், அவ்வளவோட சரி. ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஊழலுடைய அக்கிரமங்கள் எல்லாம் பார்க்கிற போது ஆயுள் தண்டனையா வந்து இந்த சட்ட திருத்தம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு விவாதம். இன்னொரு விவாதம், ஆயுள் தண்டனை எல்லாம் பத்தாது, அவன் சும்மா பத்து தலைமுறைக்கு சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து என்ன பண்றது, மரண தண்டனை அதை கொடுக்கணும், அப்பத்தான் இந்த ஊழல் ஒழியும் அப்படின்னு இன்னொரு விவாதம் இப்படி கொடுக்குறோம். அதுக்கு வெளிநாட்டுல சில உதாரணங்கள் எல்லாம் காட்டுறாங்க, அந்த நாட்டில் நடக்குது, இந்த நாட்டில் நடக்குது. நம்ம ஊர்ல சட்ட திருத்தம் அப்படி பண்ணணும்னு சொல்லி கட்டாய பெறக்கூடிய அரசியல்வாதிகள் அது பண்ண மாட்டாங்க. ஆனா நம்ம விவாதம் கட்டாய மரண தண்டனைன்னு சொல்றோம்.
அதாவது சமுதாயத்துக்கு தேவையில்லாதவர்கள்னா சமுதாயத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் நிரந்தரமாக. அதுதான் அந்த கான்செப்ட்.
அதாவது சமுதாய விரோதிகள் இந்த ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் தான். கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் அப்பாயின்மெண்ட் அப்பாயின்மெண்டான டேட்ல இருந்து ரிட்டையர் ஆகிற தேதி வரைக்கும் மாசம் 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 தவறாம சம்பளம் அந்தப்படி இந்தப்படி என்னென்னமோ கொடுக்குறாங்க. அது போக குடியிருக்கிறதுக்கு வீடு, பங்களா, ஓட்டுறதுக்கு வண்டி, வாகனம், டெலஃபோன், மொபைல், அப்புறம் எங்காவது டிராவல் பண்ணா டிராவலிங் அலவன்ஸ், இது போல என்னென்னமோ பண்டிகைகள் வந்தால் பண்டிகை பரிசு, கண்ணாபிரான் அத்தனையும் தூக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. இது அத்தனையும் எங்கிருந்து கொடுக்குறாங்க?
மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து, அழுத்தம் திருத்தமா சொல்றேன், அத்தனையும் மக்கள் வரிப்பணத்திலிருந்து. அவன் ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு சும்மா இருக்கிறது இல்ல, பென்ஷன் மாசம் மாசம் பென்ஷன். அவன் செத்து போயிட்டான்னா பென்ஷன் நிக்கிறது இல்லை. ஃபேமிலி பென்ஷன் ஒண்ணு, அவன் பொண்டாட்டிக்கு அவசாகிற வரைக்கும் பென்ஷன் கொடுத்தாகணும். அத்தனையும் எங்கிருந்து வருதுங்க? மக்கள் வரிப்பணத்திலிருந்து. நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த க தமிழ்நாட்டினுடைய கடன் சுமை தெரியுங்களா? எட்டு புள்ளி மூணு மூணு வேணா நோட் பண்ணீங்க, எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம். எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம்னா என்ன சார் இது சர்வசாதாரணம் அப்படின்றீங்க. எட்டு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி கடன் சுமை தமிழ்நாட்டுக்கு இருக்கு, இப்ப இருக்கு. அது நிக்கிற மாதிரி தெரியல, இன்னும் அதிகமா வாங்குவாங்க.
இன்னும் ஒன்றரை லட்சம் தான் வருவாங்க.
அது அத்தனைக்கும் காரணம் இந்த ஊழல் பெருச்சாளிகளுக்கெல்லாம் வாரி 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 மாசம் தவறா வழங்கிட்டு இருக்காங்கல்ல, அது அத்தனையும் வாங்கி திங்கிற இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் என்ன பண்ணணும்? அந்த மக்கள் வழங்கிய வரிப்பணத்தை வாங்கி தின்றும் அந்த நன்றி கடனுடன் மக்களுக்காக பரிபூரண சேவை செய்யணும். ஒவ்வொருத்தரும் செய்கிறாங்களா? எவன் ஒருவன் மக்கள் விரோதமாக லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் ஈடுபடுறானோ அவன் சமுதாய விரோதி, நாட்டு துரோகி. அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை, மரண தண்டனை, எது வேணாலும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான குற்றம். இப்ப ஒரு திருட பாக்கெட் பிக்கிங், வீடு போகும் திருடுறான். அவன் எதுக்கு திருடுறானுங்க? அவன் ஏதோ அவனுக்கு வயிற்று பழப்புக்கு வழி இல்லைன்ட்டு பிக் பாக்கெட் பண்றான், அல்லது ஊடு போய் பழகிறான், அல்லது குழந்தைகளை குடும்பத்தை காப்பாற்ற முடியலன்ட்டு அதுக்கு திருடுறான், இதுதான் பண்றான். பட் இந்த லஞ்சம் வாங்குறவன் எதுக்கு வாங்குறான்? சோத்துக்கு இல்லாமையா? குடும்பத்தை காப்பாற்ற முடியலன்ட்டியா? பரம்பரை பரம்பரையா சொத்து சேர்த்தி வச்சுட்டு சுக வாழ்க்கை வாழ்றதுக்கு. அப்போ யாரு ரொம்ப மோசமான அயோக்கிய? சாதாரண திருடனா இல்ல ஊழல்வாதியா?
லஞ்சம் வாங்குகின்ற அரசு அதிகாரி, லஞ்சம் வாங்குகின்ற அரசு அதிகாரிகள்,
இது அரசு அதிகாரிகள் மட்டுமல்ல, மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்றோம்ல, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி கிந்திரின்ட்டு அவன் சத்தியம் பண்ணிட்டு போறான், நான் போய் உங்களுக்காக சேவை புரிகிறேன் அப்படின்ட்டு ரோடு ரோட வந்து காலில் விழுகாத குறைய மக்கள்கிட்ட மன்றாடி ஓட்டு வாங்கி போய் செலக்ட் ஆகி போறான்.
அரசியல்வாதி அவர்களும் அவர்களும் ஆமா.
யோக்கியமா இருக்கணுமல்ல, இருக்கானுங்களா? எத்தனை பேர் யோக்கியமா இருந்துடுறாங்க?
கொடுக்குறாங்க, என்ன சந்தர்ப்பத்துல என்ன நிர்பந்தம்,
எதுக்காக லஞ்சம் கொடுக்குறாங்க?
மன்னன் எவ்வழியோ அவ்வழி குடிமக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய இது. அதாவது மேல் இருக்கிறவ யோகியமா இருந்துன்னா, அந்த காலத்துல காமராஜ் இருந்தார், பக்தவச்சலம் இருந்தார். அப்பதான் நாங்கெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல சேர்றோம். அவங்க எல்லாம் அத்தனை மக்களுக்கு உதாரண புருஷர்களா இருந்தாங்க. அப்பெல்லாம் லஞ்ச லாவண்யம்ங்கிறதெல்லாம் கேள்விப்படாத ஒண்ணு. எங்கேயாவது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தப்புகள் நடக்கலாம், அத்தோட சரி. மற்றபடிக்கு அத்தவ மேக்சிமம் உத்தமர்களா இருந்தாங்க. அது அவங்கள பார்த்து மக்கள் காப்பி அடிக்கிறாங்க. அப்பெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு காசு கப்பு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போய் எல்லாம் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வந்துருவாங்க. எலெக்ட் சுத்தமான ஆள் யாருன்னு பார்த்து உள்ளல வச்சு யோகியமானவன் யாருன்னு எலெக்ட் பண்ணிட்டு வந்துருவாங்க. பட் இப்ப காசு எத்தனை வரும்னு எதிர்பார்க்காங்க நடக்கிற நாட்டு நிலவரம். அதனால இது காசு கொடுத்து இப்பவே லஞ்சம் கொடுத்துட்டு, அது நான் எங்க பாஷையில அதுதான் அதுக்கு பேரு, ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்து வாங்கிட்டு போய் சிம்மாசனம் ஏறுறவன் அவன் சும்மாவா இருப்பேன்? சரி, எலெக்ட் ஆகிறக்கே கோடிக்கணக்கில் பல கோடிகள் செலவு பண்றான். அது இப்போ எங்க பாஷையில சொல்ற மாதிரி முட்டு வலி போடுற மாதிரி கேபிட்டல். அதுக்கு மேல அது போல பன்மடங்கு அவன் சம்பாதிச்சே தீரணும். அதனால மக்கள் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு அருமையான கேள்வி கேட்டீங்க. மக்கள் கொடுக்காம காரியம் நடக்கிறது இல்லை. அவங்க எங்க போவாங்க? எங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்க போய் தட்டி கேட்போம், என்னடா மாப்பிள்ளை எதுக்காக காசு கேட்கறியாமே அல்லது காரியத்தை செய்யாம இருக்கிறியாமே, என்ன விஷயம் அப்படின்னு நாங்க தட்டி கேட்போம். பட் பாமர மக்கள் இப்ப இவரு சங்கத்துல வந்து பல்லாயிரக்கணக்கானவங்க இருக்கிறாங்க. அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வேணும்ட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க, அது இல்லை இது இல்லைன்ட்டு ஒன்று போவாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? தலையை சொல்லிட்டு நிற்பாங்க. அப்புறம் தட்டு தள்ளு மாப்பிள்ள அப்படின்னா தள்ளிட்டு போயிடுவாங்க. அவங்கள குற்றம் சொல்ல முடியுமா? வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
tamilnadu டில் நீங்க காவல்துறை பணிபுரிந்த போது அன்றைய காலகட்டங்களில் காவல்துறை எப்படி இருந்தது, இன்றைய காலகட்டங்கள் எப்படி இருக்கு?
காவல்துறை மட்டுமல்லங்க,
எல்லா அரசு துறைகள்.
எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இன்னைக்கு ஏவல் துறை ஆயிடுது.
இந்தியாவில் ஊழல் ஒழிப்பு இயக்கங்கள் பல இருந்தும் ஏன் ஊழலை தடுக்க தாமதம் ஏற்படுகிறது? யார் திருத்த வேண்டும்? அதிகாரிகளோ அது அரசியல்வாதிகளோ?
அதான் இப்ப நான் சொன்னலைங்க, அப்பாயின்மெண்ட் ஆன தேதியில் இருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் தேதி வரைக்கும் சகல சமாஜ சம்பளம் உள்பட சகல வசதிகளையும் மக்கள் வரிப்பணத்துக்கு வாங்கி தின்னுட்டு இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் அத்தனை பேரும் நன்றி கடன்பட்டு மக்களுக்காக பணிபுரியணும், அப்பழுக்கின்றி பணிபுரியணும். அப்படி பண்ணல அப்படின்னா அவன் அயோக்கிய, அவன் தான் நம்பர் ஒன் அயோக்கிய. அதையே உறுதிப்படுத்துறது மக்கள் பிரதிநிதிகள், எம்எல்ஏ எம்பி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள தட்டி கேட்கணும் என்ன ஏதுன்ட்டு.
ஊழலுக்கு அடி பணிபவர்கள் அத்தனை பேருக்கு ஊடகத்திலும் ஊழல் புகுந்து விட்டது. அதை எதிர்த்தும் போராட வேண்டியது நம்ம அனைவருடைய கடமை.
ஊழல் பண்ணாத அதிகாரிகள் யாரு அப்படின்னு நம்ம எப்படி அடையாளம்?
ஏழை வாழை இருக்காங்க, கேட்கிறோம் கிராமத்துக்குள்ள, ஐயோ அந்த மகராசு போகணும், அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துட்டானப்பா, கையெழுத்து போட்டு கொடுத்தாரு அந்த மணிகாரரு, அந்த தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனா அவங்க கொடுத்துட்டாங்க, காசெல்லாம் எதுவா இருக்கல அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை வச்சு நாங்க விசாரிக்கிறோம். காவல்துறையிலையும் புலனாய்வு பண்றவங்க இருக்காங்கல்ல, விசாரிச்சு அந்த அதிகாரி நேர்மையான அதிகாரின்னு அவங்களுக்கு நாங்க விருது கொடுக்குறோம். அதுல சில பிழைகள் இருக்கலாம், அது வேற சமாச்சாரம். எங்க அறிவுக்கு தர வரைக்கும் அவங்க சுத்தமானவங்கன்னு வச்சு அவங்களுக்கு நான் கொடுக்குறோம், விருது கொடுக்குறோம்.
நேர்மையா லஞ்சம் வாங்காம இருந்துட்டாங்க.
அதை அதனால அவங்களுக்கு அதுதான் கௌரவம். சொத்து கோடி கோடியா ச சம்பாதிச்சவனுக்கு தான் மரியாதை இருக்கு சமுதாயத்துல. காசே இல்லாம சொத்தே இல்லாம இருக்கிறத வச்சுட்டு ஜீவனம் பண்ணக்கூடிய அரசு அதிகாரிகளும் இருக்கிறாங்க. எல்லா அதிகாரிகளுமே மோசம்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. அந்த அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி ஒரு கௌரவிக்கிறது அவங்களுக்கு ஒரு பெருமை, அவங்களை பெருமைப்படுத்துறோம். அதன் மூலம் அவங்களை ரோல் மாடலா காட்டி மாணவர்கள்கிட்ட இந்த மாதிரி பொழைக்கலாம் அப்படிங்கிறத நாங்க நிரூபிக்கிறோம். அதுதான் எங்களுடைய பணி.
ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்றீங்க, அது எந்த அளவுக்கு வந்து tamilnadu ஃபுல்லா நீங்க பண்ண முடியும்?
இல்ல tamilnadu பூராவும் India பூராத்துக்குமே ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி கரப்ஷனை பத்தி அவங்களுக்கு அந்த கொடுமை தெரியாது.
India ஃபுல்லா.
ஏன்னா அவங்க அப்ப நம்ம அதை சம்பாதிச்சு கொடுக்குறாங்க, இவங்க செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு அதுல அக்கறை இல்லாம இருந்தது. நாங்க என்னவோ வருஷம் வருஷம் பண்ணா கூட அதுல பெரிய அளவுக்கு மாற்றம் வரல, அது உண்மை. ஆனா இன்னைக்கு நிலைமையில மாற்றம் வந்திருக்குது, ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. காரணம் என்னன்னா அவங்கதான் பாதிக்கப்பட்டிருக்காங்க நேரடியா. முக்கி முக்கி படிச்சு நூறு பர்சன்ட் வாங்கி கொண்டு போனவனுக்கு வேலை இல்லை, காசு கொடுத்தவனுக்கு மெயில் மெயிலில் போட்டு அவனுக்கு வேலை கொடுத்துட்டாங்க. காசு கொடுத்தவனுக்கு சில பேர் காசையும் திருப்பி கொடுக்காம பண்ணிட்டாங்க. அதனால பாதிக்கப்பட்டது அவங்க. ஒரு வாத்தியார் பதினஞ்சு கல்லூரியில சம்பளம் வாங்கிட்டு ரெக்கார்டு பண்ணிட்டு கிளாஸ்க்கே போகாம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் அந்த மாணவர்களை பாதிக்கக்கூடிய, நேரடியாக பாதிக்கக்கூடிய ஊழல். அதனால அவங்க இப்ப அதை உணர்ந்திருக்காங்க. இந்த நேரத்துல அவங்க தான் இப்ப இதைய பத்தி நிறைய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அவங்களுடைய எழுச்சி தான் இந்த ஊழல் எதிர்ப்புக்கு ஒரு ஊன்றுகோலா இருக்க போகுது. அது இனிமேல் வருங்காலத்துல பாருங்க, அப்பதான் உண்மை என்னன்னு தெரியும்.
சார், இப்ப லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கிடுறாங்க, வேலை கொடுத்துடுறாங்க. அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிற மேல நடவடிக்கை இல்லாம இருக்கே.
அதுக்கெல்லாம் சட்ட திருத்தம் வேணுங்கிறது தான் இப்போ பட்டிமன்றத்துல மூலமா நாங்க கேட்கிற வச்சிருக்கிற கோரிக்கையை. சட்ட திருத்தம் வேணும். நிறைய இது புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசாங்கத்துல புதிய சட்டங்கள்ல. ஆனா அதுல என்னமோ வேற உள்நோக்கம் இருக்குமே தவிர இந்த மாதிரி ஊழலை களையிறதுக்காக முழுமையான நோக்கத்தோட கொண்டு வந்த மாதிரி தெரியல. அது கொண்டு வரணுங்கிறத நோக்கம்.
ஊழலை ஒழிக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய சட்டம் பத்தாது, இன்னும் கடுமையானதா ஆக்கணும். இந்த பட்டிமன்றத்துல விவாதமே அதுதான்.
தமிழ்நாட்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு அலுவலகம் இருக்குங்க.
ஆ.
ஆமா.
அத பொதுமக்கள் ஏன் போய் அந்த லஞ்ச ஒழிப்புல வந்து போய் சொல்றதுக்கு தயங்குறாங்கன்னு கேட்கறேன்.
அதை ஏன் பயன்படுத்திக் கொள்ளவில்லை அப்படின்னு கேட்டு தயங்குகிறார்கள்.
ம். பயன்படுத்த ஏன் தயங்குறாங்க பொதுமக்கள்? தயங்குறாங்களா, பயப்படுறாங்களா?
இல்ல தயங்குறாங்க.
ஆ, எப்படியா?
இல்ல இல்ல, தயக்கம் பயம் ஏதோ ஒண்ணு.
இல்ல, ஒரு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க முந்தி வேடிக்கையா, வாங்கின குடிச்சாங்க, கொடுத்தா விட்டுட்டாங்க.
அதான்.
லஞ்ச ஊழல் அந்த director of vigilance vigilance and anti corruption இருக்கிற அதிகாரிகள் பூராமே நேர்மையான அதிகாரிகள் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல இல்ல.
சில பேரு அடிபணியர் வந்து காசுக்கு அடிபணியர் இருக்காங்க. இன்னும் சில பேர் அதிகாரத்துக்கு அரசியல் அதை சொல்லிட்டா உன்னை நிரபராதின்னு சொல்லக்கூடிய இருக்காங்க. அதெல்லாம் நீதிமன்றத்தில் நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த டிவிஏசி கேஸ் போடுதோ ஆட்சி மாறும்னே அதே டிவிஏசி அல்ல அல்ல இன்வெஸ்டிகேஷனே மோசம், முதல்ல கொண்ட இன்வெஸ்டிகேஷனை மோசம், இவங்க நிரபராதின்னு நிரூபிக்க கோர்ட்ல சப்மிட் பண்ணக்கூடிய கேவலம் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு. அதெல்லாம் அந்த எல்லாம் ஒப்புக்கொண்டுதான் தீரணும், வேற வழி இல்லை. அதனால அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு அமலாக்கத்துறை அதிகாரிய மாநில அரசாங்கத்தினுடைய போலீஸ் கை கைது பண்ணுது, இவங்களை மாநில போலீஸ அமலாக்கத்துறை கைது பண்ணுது. அப்படி எல்லாம் ஒரு ஊழலை களையறதுக்காக ஒரு நோக்க அந்த அதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அம்சமா தான் பார்க்கணும். இன்னும் நிறைய இந்த மாதிரி அம்சங்கள்லாம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஒரு கிரயம் பண்றதுக்காக அந்த வாங்கக்கூடியவங்களோ விற்கக்கூடியவங்களோ கிட்ட வந்து அதிகமா லஞ்சம் வந்து அந்த டாக்குமெண்ட்டுக்காக சரியா இருந்தாலும் கூட வாங்கிக்கிறாங்க. அந்த வாங்கி சில பேர் அதுக்கு அவங்க மேல அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் அந்த ரிஜிஸ்டர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆனா அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கிரயம் நடக்குதா நடக்காம போயிருமா அப்படிங்கிற பயம். ஏன்னா பல லட்சம் பல கோடிகளை போட்டு வாங்குறாங்க விற்கிறாங்க. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல இந்த பணம் கொடுக்குறவங்க வந்து ஒரு மனசு வேதனை வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கிரையம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில இருக்குது. இதுக்கு எந்த மாதிரியான ஒரு சொல்யூஷன் இருக்குங்க? அது என்ன செய்வாங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா நூறு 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 மைல் வேகத்துல பாய்ச்சல்ல அந்த பத்திரம் பதியப்படும், பதியப்பட்டிருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவங்க நிறுத்த முடியாது. ஏன்னா சட்டத்துல ஏகப்பட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. டோக்கன் போட்டாச்சுன்னு சொன்னா அதை பத்திரம் பதிவு பண்ணி ஆகணும். பதிவு பண்ணலைன்னா சப் ரிஜிஸ்ட்ரார் அதுக்கு உண்டான காரணத்தை சொல்லி ஆகும். இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஆதாரபூர்வமா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. பப்ளிக் வந்து நேரடியாக சப் ரிஜிஸ்ட்ராரை பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லை. டாக்குமெண்ட் ரைட்டர்களை புரோக்கரா வச்சுட்டு பண்றதுனால வர்ற வினை இது. அதனால டோக்கன் போட்டாச்சுன்னு சொல்லி டோக்கன் போடுறதுக்கே சப் ரிஜிஸ்ட்ராரை கேட்டு லஞ்சமெல்லாம் முடிவு வரும்போதே டோக்கன் போடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. டோக்கனை போடுங்க முதல்ல, அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் எழுத்து மூலமா கொடுங்க. கேட்கக்கூடிய திராணி பொதுமக்களுக்கு வரணும். அந்த திராணியெல்லாம் வர்றதுக்கு தான் ஊழல் எதிர்ப்பு இயக்கம் இந்த மாதிரி எல்லாம் செமினாரை கண்டக்ட் பண்ணுது. உங்களை மாதிரி ஊடக நண்பர்கள்லாம் இதைய மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு இது விழிப்புணர்வு வரும். அரசாங்கம் என்ன சட்டம் போட்டு ஊழலை குறைக்கணும்னு சொல்லி ஆன்லைன்ல இருந்து பண்ணா அது பண்ணான்னு சொன்னா கூட பப்ளிக் அது இன்னும் அதை ஏற்கக்கூடிய அளவு இல்லை. இன்னும் இன்னசென்ட் பீப்புளாக தான் போய் அவங்கள நாடிட்டு புரோக்கருங்களை நாடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பப்ளிக் சில குறைகள் இருக்கு. வணிக நோக்கத்தில் தான் பார்க்குறாங்க. நாலு தரம் நடந்து என்ன இருக்கு இப்படி கொடுத்து போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க மக்கள் மத்தியில் இருக்கு. அப்படி கொடுக்கக்கூடாது, நாலு நாள் நடந்தாலும் பரவாயில்ல, லஞ்சம் கொடுக்காம பண்ணணுங்கிற ஒரு மனப்பான்மையை உருவாக்குறது தான் எங்களுடைய நோக்கம்.
அதாவது லஞ்சம் யாராவது கொடுத்திருந்து அது அவங்கள வந்து அவங்க மனச வேதனையை கொடுத்தா நம்ம ஊழல் எதிர்ப்பு இயக்கத்துல புகார் கொடுத்தா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த பணத்தை அந்த அதிகாரி கொண்டு வந்து கொடுக்கறதா ஒரு நம்ம அமைப்புல அதை செஞ்சுட்டு இருந்தோம்.
ஆமா, பண்ணோம்.
அது இப்ப நடைமுறையில இருக்குங்களா?
இருக்குதுங்க.
இருக்கு.
புகார்தாரர் வந்தாக்கா இப்பவும் அது இருக்குது.
அது
ஏன்னா ஐயா அவங்க தான் பண்ணுவாங்க. ஒரு புகார் வந்ததுன்னா கருமத்துப்பட்டியில போலீஸ் பெட்ரோல் போலீஸ்காரங்க பணத்தை வாங்கிட்டாங்க.
அப்போ அந்த டிஎஸ்பிக்கு ஐயா சொல்றாங்க, நான் கம்ப்ளைண்டா கொடுக்கட்டுங்களா, கொடுத்தா நீங்க என்கொயரி அவங்க மேல கான்டாக்ட் பண்ணணும், உங்களுக்கு ஒர்க் லோடு, இப்ப என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு வேண்டாங்கன்னு போட்டு மறுநாள் காலையில் கொண்டு போய் பணம் கொடுத்துட்டாங்க. அதனால கம்ப்ளைண்ட் வந்தா தானே அதை பத்தி நடைமுறையில பண்ண முடியுங்க.
கண்டிப்பா.
சப்ரெஜிஸ்டர் இதே கிணத்துக்கடவு சப் ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்தா நாற்பதாயிரம் ரூபாய் எச்சா வாங்கி போட்டாங்க. எங்க இயக்கத்துக்கு வருவாங்கிறது
ஊழல் ஒழிப்பு இயக்கங்கள் நிறைய வந்துருச்சு. அதுல இருந்து நம்ம இயக்கம் எப்படி வேறுபட்டு இருக்கு?
இல்ல, அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. எங்களுக்கு ரெஜிஸ்டர்ட் அசோசியேஷனுங்க, பைலா இருக்குது. இதுல வந்து ரிட்டையர்ட் ஆபீசர்ஸ் தான் பூரா இருக்காங்க, ஆபீஸ் பேரரா. அவங்க ஃபிங்கர் டிப்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்லி கொடுக்க சொல்லி வச்சிருக்காங்க. நாம எது கேட்டாலும் அந்த அந்தந்த துறையில, பத்திரப்பதிவு துறையில ஐஜியா இருந்து ரிட்டையர் ஆனவர் இருக்காரு ஸ்டேட் லெவல்ல. பொறியாளர் நெடுஞ்சாலை துறையில அதுல சீஃப் இன்ஜினியரா இருக்கிறவங்க இருக்காங்க. மின்சார வாரியம்னா ஐயாங்க இருக்காங்க. ஒரு காவல்துறைனா அவங்க ஐயாவுக்கு இருக்காங்க. இப்படி எல்லா துறையிலையுமே அவங்க இருக்கிறதுனால அவங்களுடைய ஆலோசனைப்படி விவசாய சங்கமும் அவங்களோட ஆலோசனை கேட்டு இயங்கிறதுனால இது இது வேற ஒரு இதுல போயிட்டு இருக்கு. மற்றவங்க எல்லாம் ஏதோ எதுவும் சொல்ல விரும்பல. ஆனா எல்லாருமே நோக்கம் ஒரு ஒரே நோக்கமா இருந்தா அது பாராட்ட வேண்டியதுதான்.